நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டம், பால்கனி தோட்டம், தரை தோட்டம் எல்லாவற்றையும் பார்க்க போகிறோம். இதில் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒன்று ஒன்று இந்த வீடியோவில் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ஹார்வெஸ்ட், அதாவது சம்மர் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹார்வெஸ்டிங்கெல்லாம் இருக்காது. ஏன் அப்படின்னா சம்மர் டைம், அதுவும் பெங்களூர் உங்களை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பயங்கர வாட்டர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்குறாங்க. நாங்கள் வந்து வில்லேஜ் சைடு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து வாட்டர் ப்ராப்ளம் ஒன்றும் தெரியல. இங்கே தண்ணி வண்டிகள் ஒன்றும் தா தாராளமாக கிடச்சிட்டு தான் இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு இப்போதைக்கு எங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இல்லை. ஆனால் இது வந்து சம்மர் ஸ்டார்டிங் தான், இனி போக போக தான் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. செடிகளெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிலாம் பயமாக இருக்குது. ப்ரேயர் பண்ணிட்டு போக வேண்டியதான். ஆண்டவர் கண்டிப்பாக காத்து காப்பாற்றுவார். இன்றைக்குரிய ஹார்வெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அது வந்து நார்மலாக நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பறிப்பேன். இந்த தடவை நிறைய பறிச்சிருக்கேன்.
இது ஆக்சுவலி ரெட்டுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து செம்பருத்தி, ரெட்டுன்னு நினச்சேன், ஆனால் பிங்க்கு. இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டான செம்பருத்தி பாருங்கள். இந்த செம்பருத்தியை வந்து இடையில அப்படியே ஹோல் போட்டு விட்ட மாதிரியே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணி விட்டது மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது பூத்திருக்கும்போது. பேக் சைடில் ஒரு மாதிரி லைட் பிங்காக இருந்த மாதிரி இருந்தது. குட் சின்ன சின்ன ஃப்ளவர் தான், அழகாக இருந்தது. அடுத்ததாக நாட்டு செம்பருத்தி, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதெல்லாம் தரையில் இருக்குது. நாட்டு செம்பருத்திலையும் டீ போட்டு குடிக்கலாம். இது வந்து வின் வின்டர் டைமில் டீ போட்டு குடிப்பேன். இது இருவாச்சி மல்லிகைப்பூ. ஒரே ஒரு தக்காளி, இன்னும் நான் தக்காளி செடியை பிடுங்கி எறியவே இல்லை, ஏன்னா அதில் காய் கிடக்கிறதுனால எரியறதுக்கு மனசு இல்லை. சங்குப்பூ, இதையும் வின்டர் டைமில் தான் நல்லா குளிராக இருக்கும்போது ஒரு டீ மாதிரி போட்டு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக நம்ம அந்த ஹார்வெஸ்டிங் பண்ண போகிற கோவக்காய். இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. இது நல்ல ரிச் ஃபைபர் உண்டு. இதை சாப்பிட்றதுனால இது வந்து நல்லா சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே பொரியல், அப்புறம் நம்ம அதை ஆயில் ஃப்ரை, டீப் ஃப்ரை எல்லாமே பண்ணலாம். இன்றைக்கி இதில் வந்து ரெண்டு பழம் கிடந்துச்சு. இந்த பழத்தை பார்த்த உடனே நான் சின்ன பிள்ளையில எங்கள் ஊர் பக்கமாக அந்த வேலியில் கோவங்காய் கிடக்கும். அந்த கோவங்காய் வேறு, இந்த கோவங்காய் வேறு. ஏன்னா அந்த கோவங்காய் வந்து சாப்பிட முடியாது, ரொம்ப கசக்கும். அதே மாதிரி இந்த எனக்கு ஞாபகம் வந்தது. உங்களுக்கும் யாருக்காவது இந்த வேலியில் கிடக்கக்கூடிய அந்த கோவம்பழம் சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் கமெண்டில் போடுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு ஒரு நாள் பொரியல் பண்ணுற அளவுக்கு காய் கிடச்சிருக்கு. இந்த இலையில கூட பொரியல் பண்ணலாமா? நான் இதுவரை பண்ணி பார்த்ததில்ல. கண்டிப்பாக நான் சி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் போடுறேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த செடி வந்து ரொம்ப கிடைக்காத பொக்கிஷமாக எனக்கு கிடச்சிது. இந்த செடி ரொம்ப நாள் ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு வருவேன், வர வராது. இந்த மாதிரி நிறைய அட்டம்ப்டில் இது கஜினி முகமது படையெடுப்பு மாதிரி எனக்கு வச்சு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இது இன்றைக்கி வந்து இது ஒரு நாள் பொரியலுக்கு தாராளமாக வரும். அந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். இல்லைன்னா ரெண்டு மூணு இருக்கும், அப்பப்போ பறித்து சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன். அதுவும் இந்த மாதிரி சைஸில் இருக்க பிஞ்சியை சாப்பிட்டா அப்படியே வெள்ளரி பிஞ்சு மாதிரியே இருக்கும். இவ்வளோ காய் இன்றைக்கி இருந்திருக்கு இருக்குது இந்த கார்டனில். இது வந்து தரையில் உள்ள தோட்டம் தான். அடுத்தால மாடி தோட்டத்தில் கொஞ்சமாக நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து ப்ளூ சாரி பிளாக்பெரி. இந்த பிளாக்பெரி என்னதுன்னே தெரியல. அப்போ நான் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இது பிளாக்பெரி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. இது அத்தி, இது ஒரு வகையான அத்தி. இன்னும் ஒரு வகையான அத்தி இருக்குது. இது நல்லா ரெட் கலரில் காயிலேயே அப்படியே ரெட் கலர் தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான அத்தி. இது வந்து கிரேப் கொய்யா, கொத்து கொத்தாக காய்க்கும் அப்படின்னாங்க. ஆனால் இதுவரை இன்னும் காய்க்கல, ஒரே ஒரு பிஞ்சு கிடக்குது, அவ்வளோதான். சின்னதாக தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இது மேங்கோ ட்ரீ, ஃபுல்லாகவே பூ வந்திருந்து அவ்வளவுமே அப்படியே பிஞ்சியாக போட்டிருக்கு. ஆனால் வருமா, அதெல்லாம் உதிர்ந்துருமா அப்படின்னா எனக்கு தெரியல. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் மேங்கோ ட்ரீ. அடுத்தால கிளி நாவல். இதில் வரக்கூடிய பழம் வந்து சின்ன குட்டி குட்டியாக இருக்குது. நம்ம பறித்து சாப்பிட்டோம்னா நாவல் பழத்தோட பிஞ்சியை சாப்பிட்ட மாதிரி இருக்குது. கொஞ்சம் தோ தோற்பாக இருக்குது, அதாவது பாக்கு டேஸ்ட்டில் இருக்குது. இப்போல்லாம் பா நம்ம துவர்ப்பு டேஸ்ட்டு எதுவுமே சாப்பிட்றதில்ல, ரொம்ப அதை சாப்பிடலாம் போல் அந்த மாதிரி இருக்குது. நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி வச்சது. அடுத்தால மிராக்கிள் பெரி. இந்த மிராக்கிள் பெரி பழுக்கும் போதெல்லாம் நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த தடவை மறந்துடுச்சு. நெக்ஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் இன்னொரு நாள் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் என்னோடய சேனலில் நிறையா மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் எல்லாம் நான் போட்டுட்ருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.